ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா இந்திய வருமான வரி சட்டம் ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு நாட்டோட முதுகெலும்பு அந்த நாட்டில் அந்த மக்கள் செலுத்தக்கூடிய வரி தான். வரி தான் ஒரு நாட்டோட ஆளுமைக்கும் ஒரு நிர்வாகத்துக்கும் நாட்டோட வளர்ச்சிக்கும் முக்கிய காரணமே வரி தான். வரினா என்ன? இப்போ ஒரு ஒரு இந்தியான்னு ஒரு ஊர் இந்தியான்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து பணத்தை அச்சடிக்கிறாங்க. அச்சடித்து மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து மக்களுக்கு செலவு பண்ண சொல்கிறாங்க. மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வீடு கட்டுறாங்க, கார் வாங்குறாங்க, சோறு திங்கிறாங்க, இடம் வாங்குறாங்க, பையனை படிக்க வைக்கிறாங்க, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அரசாங்கத்தை இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணத்துலேருந்து ஒரு சதவீதத்தை அவங்க வாங்கி அந்த பணத்தை வச்சு, ஏன்னா இப்போ மக்கள் வந்து ரோடு போட முடியாது, அப்படி கொடுத்தா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும், அவங்களால ஒரு கட்டமைப்பு உருவாக்க முடியாது. ஒரு நாட்டோட கட்டமைப்பு மக்கள்கிட்டேருந்து அந்த பணத்தை வாங்கி அந்த பணத்தை திரும்ப மக்களுக்கே செலவு பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பிரதமர், ஜனாதிபதி, அதுக்கு கீழே எம்பிஸ், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் சிஎம், சிஎம்ஸு கீழே அமைச்சர்ஸ் அப்படின்னு நிறையா பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வரியை வந்து மக்கள்கிட்டேருந்து கரெக்டாக வாங்கி அந்த பணத்தை மக்கள்கிட்ட சரியாக ச கொடுத்தாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் மக்கள்கிட்ட வரியை மட்டும் வாங்கிட்டு அந்த வரியில் ஒரு ஆயிரம் கோடி ரூபா டெண்டர் போட்டு ஒரு முந்நூறு கோடி ரூபா ஆட்டையை போட்டாங்கன்னா அதுதான் நாட்டோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பேக் போனாக இருக்குது. அதுதான் வருமான வரி சட்டம். அது மாதிரி ஒரு வரியை வந்து மக்கள் வந்து கரெக்டாக பே பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லை. அவங்க வந்து வரியை மிச்சம் பண்ணணும், நம்ம ஏன் நம்ம சம்பாரித்த பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கும் போது அது வந்து மக்கள், இந்தியா மக்கள் எல்லாருக்குமே அவங்க மேலே ஒரு கடன் வந்து ஏறுது. இதுதான் இந்திய வருமான வரி சட்டம். ஒரு வரி வந்து ஒரு நாட்டில் போடும்போது என்னென்ன சட்டங்கள் இருக்குன்னு வாங்க கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இப்போ நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை எப்படி கொஞ்சம் நீங்கள் மிச்சம் படுத்தலாம். நம்ம வந்து மாதம் ஆயிரம் கோடி சம்பாதிக்கல, ஒரு இப்போ வந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் tax இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் ட ஏழு லட்சத்தி ஒரு ரூபா வந்தாலும் நீங்கள் வந்து வருஷத்துக்கு முப்பது பர்சன்டேஜ்னு போட்டால் கூட ரெண்டு லட்ச ரூபா tax கட்டணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் tax எக்ஸம்ஷன் எது எதுலேருந்து வாங்கலாங்கிறத ஒரு சீரியஸாக இந்த வீடியோவில் போடுறேன், வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். வரி என்ற பெயரில் சம்பாதிக்கும் பணத்தில் பாதியை அரசிடம் இழந்து கொண்டிருக்கிறோம். இதில் அதிகம் சிரமப்படுவது பணக்காரர்களை. விவசாயத்தில் ஒரு கோடி லாபம் வந்தாலும் சாரி இதில் அதிகம் சிரமப்படுவது சம்பளக்காரர்களே. விவசாயத்தில் ஒரு கோடி லாபம் வந்தாலும் வரி கட்ட வேண்டியதில்லை. மாத சம்பளக்காரன் பத்தாயிரம் வாங்கினாலும் வரி பிடித்தம் போக மிச்சம்தான் கைக்கு வரும். வரியை தவிர்க்க முடியாது, ஆனால் சரியான முதலீட்டின் மூலம் பெருமளவில் குறைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் மதிப்புள்ள பொருளை வாங்க நாம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் சம்பாதிக்க வேண்டும். எப்படி? நூறுரூவா பொருள் பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ஆயிரத்தி நூற்றி எண்பது, இருபது பர்சன்டேஜ் வருமான வரி இரநூத்தி முப்பத்தாறு, மூன்று பர்சன்டேஜ் செஸ் வரி மொத்தம் கூட்டினோம்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போது. என்ன சொல்கிறாங்கன்னா, வரிங்கிறது நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் பாதியை வந்து நம்ம வந்து வரிங்கிற பேரில் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் அதிக சிரமப்படுவது சம்பளக்காரர்களாக. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூல்னு நம்ம பார்க்குறோம். அவங்க ஒரு லட்ச ரூபா சம்பளம்னா பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா. பிப்ரவரி மாதம் நம்மளை கேட்காமையே அவங்க வந்து டேரெக்டாக கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு tax பே பண்ணும். இதுவே வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க easy மறைச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அது மாதிரி நீங்கள் விவசாயத்துலேருந்து உங்களுக்கு ஒரு கோடி ரூபா லாபம் வந்தாலும் நீங்கள் வட்டி கட்ட தேவையில்லை. ஆனால் மாத சம்பளக்காரன் பத்தாயிரம் வாங்கினாலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வட்டி நிறையா கட்டலாம். வரியை தவிர்க்க முடியாது தான். ஆனால் சரியான முதலீடு மூலம் முதலீடு மூலம் பெருமளவில் நம்ம அதை குறைக்கலாம். இப்போ ஒரு பொருள் நீங்கள் ஆயிரரூவா வாங்குறீங்கன்னா நீங்கள் ஆயிரத்தி நானூற்றி பத்தொம்போது ரூபா சம்பாதிச்சாதான் அந்த ஆயிரரூவா பொருளை வாங்க முடியும். எப்படின்னா ஆயிரரூவா பொருள்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மறைமுகமாக கட்டிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சம்பாதிக்கிற பணம் இப்போ பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே போயிருச்சுன்னா tax வேறு கட்டுறீங்க. அதுக்கப்புறம் செஸ் வரி கட்டுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் வந்து ஒரு ஆயிரரூவா பொருளுக்கு நம்ம நானூற்றி பதினாறு ரூபா நேரடியாகவும் மறைமுகமாகவும் tax பே பண்ணுறோம். இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வாரணுங்கிறத இந்திய வருமான வரி சட்டம் வருமான வரி செக்ஷனில் உள்ள எல்லா chapter ஐயும் அதில் உள்ள ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நம்ம தனித்தனி வீடியோவாக போட போகிறோம். நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.